பறம்பை கைப்பற்றும் வழிகளை மூவேந்தர்களும் தேடி வந்தனர். சேர தூதுவனை வா என்று மகிழ்வுடன் அழைத்தவாறு பறம்பு வீரர்கள் நடந்தனர். பைங்குளம் போன்று அசைந்த புல்வெளி மூவரையும் வரவேற்றது. மேலாடை இல்லாமல் பறம்பு வீரர்கள் இருவரும் முன்னே சென்றனர். மூத்தவனின் தோளில் வில் பதிந்த இடத்தில் தோல் தடித்திருந்தது. அம்பரா துணியில் அம்புகள் அடக்கத்துடன் தலைகுனிந்திருந்தன. இடையிலிருந்த திருநகத்தில் வாள் புதைந்திருந்தது. இளையவன் இரண்டு குறுவாட்களை முதுகிலிருந்த வாரில் சொருகியிருந்தான். செந்நிற நாரில் கேசத்தை முடிந்திருந்தான். இருவரின் கண்களும் மரங்களின் அசைவையும் பறவைகளின் ஓசையையும் நிறையிட்டு கேட்டுக்கொண்டிருந்தன. அவர்களை பின்தொடர்ந்த தூதுவன் பருத்தி ஆடை உடுத்தி பொன்னாலான முப்புரியை கழுத்தில் அணிந்திருந்தான். கண்களால் பாதையை பிரதியெடுத்து இடங்களை மனதில் பதியனிடத் துவங்கினான். சேரவேந்தருடன் இசைந்து சேர மக்களைப் போல நீங்கள் மகிழ்ந்திருக்க கூடாதா? பறம்பு வீரர்களின் மனதில் இருப்பதை அறிய சொற்களால் தூண்டிலிட்டான் தூதுவன். நாங்கள் மனிதர்கள் அல்ல, பறம்பினர். புருவங்கள் குவிய விளங்கவில்லை என்றான் தூதுவன். ஆசைகளை துரத்துபவர்கள் மனிதர்கள். தன்னிறைவு அடைந்தவர்கள் பறம்பினர்கள். நீங்கள் ஆசைகளை குவித்து வாழ்வை சுமந்து செல்கிறீர்கள். நாங்கள் இயற்கையுடன் கைகோர்த்து இயைந்து செல்கிறோம். வாழ்வு பின்தொடர்ந்து வருகிறது. பாரியினுடைய தந்தை வேல்பரிதி இல்லாத நிலையில் பறம்பை பாரியால் எவ்வாறு காக்க இயலும்? நிலமிறங்கும் இடிகளில் வேறுபாடு என்ன? வேல்பரிதி நீரிடி எனில் பாரி நெருப்பு இடி. அவர் போர் புரிவதைக் காண நான் ஆவலாயிருக்கிறேன் என்றான் இளையவன். பாரிக்கு நல்லுரைகள் கூற அமைச்சர் எவரும் இல்லையா? மூத்தவர் வாரியன் இருக்கிறார். அவரிடம் பேசலாமே. பகையின் நிழல் கூட மிச்சமிருக்கக்கூடாது என சேர நாட்டின் மேல் போர் தொடுக்கும்படி கூறுவார் என்ற மூத்தவன் பெருஞ்சத்தத்துடன் சிரித்தான். பறவைகள் கிளைகளிலிருந்து பறந்து சென்றன. வார்த்தைகள் முனைமுறிந்து விழ தூதுவன் அமைதியானான். கற்சாலையை கீறினால் வடியும் பாலை போன்று தொலைவில் அருவி ஒன்று ஒழுகிக் கொண்டிருந்தது. மெல்லிய புகைமூட்டமாய் மேகம் தவழ்ந்து வர சில்லிப்புடன் நிலம் இருளடைந்தது. வழி தெரியாமல் மூவரும் நடந்தனர். செந்நிற கருநிற பாறைகள் நிலமொட்டுக்களாய் முளைத்திருந்தன. உணவுக்காக தங்குமிடத்தில் பழங்களையும் கிழங்குகளையும் பறம்பினர் சேகரித்து வர நாள் முழுவதும் நடந்தனர். இரவில் சிறிது நேரம் ஓய்வெடுத்துவிட்டு தீப்பந்தங்களை கையில் ஏந்தி நடந்தனர்.